ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக போட்ட ஷார்ட்ஸுக்கு அது ஒருத்தியா ஒருத்தனான்னு தெரியல, இப்படி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதை படித்த உடனே அப்படியே ஷாக் ஆகிட்டேன். உடனே அவங்க பாணியிலே ரொம்ப ஹார்ஷாக ரிப்ளையும் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. 60ஆம் கல்யாணத்தை பார்த்தேன்னு சொல்லியிருப்பேன். ஒரு மனுஷ பிறவினா ஒன்று அவங்கள வாழ்த்தணும், இல்லைனா என்ன வாழ்த்தணும். இதை ரெண்டையுமே செய்யாமல் இப்படி ஒரு கேவலமான எதிரிக்கும் இந்த நிலை வரக்கூடாது அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த நபரோட மனநிலையை பாருங்கள். மோசமான மனநிலையில் கேவலமான எண்ணங்கள் தோன்றி அந்த எழுத்துக்கள் மூலம் வெளிப்படுத்தியிருக்காங்கன்னா என்னால் எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. நான் உடனே அந்த நெகட்டிவ் எண்ணங்களை உன் எண்ணம் போல் நீ வாழ்கன்னு திருப்பி விட்டுட்டேன் மக்களே. அதை நான் மைண்ட்லையும் எடுத்துக்கல, மனசுலையும் எடுத்துக்கல. மாறா அந்த ஆணோ பெண்ணோ அவங்கள நினச்சி கவலைப்பட ஆரம்பிச்சிட்டேன். இவ்வளோ மோசமான மனநிலை அவங்க உடம்பையும் மனசையும் தான் ரொம்ப பாதிக்கும். அதனால் நல்லதே நினச்சி நல்லபடியாக வாழ்க்கையை வாழுங்கன்னு நான் மனசார உங்களை வாழ்த்துறேங்க. எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ்கன்னு முழு மனதோட நான் ஆசீர்வதிக்கிறேன். இது நண்பனோ நண்பியோ தெரியாது, ஏன்னா ஃபேக் ஐடி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் ஐடி யூஸ் பண்ணி நான் தான் கமெண்ட் பண்ண தைரியம் இல்லாத ஒரு மிகப்பெரிய கோழைக்கிட்ட நான் வாழ்த்து சொல்லி முடிச்சுக்கிறேன்.